இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவின் எதிர்காலம் குறித்து பல்வேறு யூகங்கள் பரவி வரும் நிலையில், இருவரின் பிரியாவிடை போட்டிகள் குறித்த கவலைகள் தேவையில்லை என பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா தெரிவித்துள்ளார். 2027ஆம் ஆண்டு ஒருநாள் உலகக் கோப்பைக்கான அணி திட்டங்களில் இந்த இருவரும் இடம்பெறவில்லை என சில தகவல்கள் வெளியான நிலையில் ராஜீவ் சுக்லா இந்த விளக்கத்தை அளித்துள்ளார். உத்தரப்பிரதேச லீக் போட்டிக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய ராஜீவ் சுக்லா, அவர்கள் இன்னும் ஓய்வு பெறவில்லை. ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகின்றனர். அவர்கள் இன்னும் ஓய்வை அறிவிக்காத நிலையில் ஏன் அவர்களின் பிரிவு குறித்து கவலைப்படுகிறீர்கள்? அவர்கள் இரண்டு வடிவங்களிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளனர். ஆனால் ஒருநாள் போட்டிகளில் இன்னும் விளையாடி வருகின்றனர். ஒரு வீரரின் ஓய்வு குறித்து பிசிசிஐ ஒருபோதும் வற்புறுத்துவதில்லை என்று ராஜீவ் சுக்லா தெரிவித்துள்ளார்.